நண்பர்களே, சிதம்பரம் எஸ்பி கோவில் தெருவில் கோகுலகிருஷ்ணன் அப்படிங்கிற நபர் வந்து ஒரு விடுதியை நடத்திட்டு வராரு. ஸோ இந்த விடுதிக்கு அவர் கடந்த 22ஆம் தேதி வந்துட்டு திரும்ப வீட்டுக்கு போயிருக்காரு. வீட்டுக்கு போன பிறகு தான் அவருடைய மனைவி வந்து அவருடைய கையை பார்த்து கேட்டிருக்காங்க, ஏங்க கையில் போட்டிருந்த அந்த 10 பவுன் செயின் எங்கங்க காணோமே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவர் கையில் போட்டிருந்த செயினை காணோம் அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வந்திருக்கு. உடனே அவர் வந்து நான் இப்போ தான் லாட்ஜுக்கு போயிட்டு வரேன், நான் அங்கே போய் என்ன ஏதுன்னு பார்த்து எனக்கு அங்கே கதா கிடக்குதா அப்படின்னு சொல்லி நான் செக் பண்ணி பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக உடனடியாக வந்து தன்னுடைய லாட்ஜுக்கு வந்து செக் பண்ணி பார்த்துருக்காரு. அவர் போன இடமெல்லாம் திரும்பவும் போய் வந்து பார்த்துருக்காரு. எங்கே தேடியும் வந்து செயின் கிடைக்கவே இல்லை. இதனால் அவர் தன்னுடைய லாட்ஜில் பொருத்தப்பட்டிருந்த CCTV காட்சிகளை வந்து ஆய்வு செய்கிறாரு. அப்போது அவர் போன இடத்துல ஒரு நபர் வேட்டி கட்டிட்டே வராரு. திடீர்னு அந்த நபர் போகிற வழியில் டக்குன்னு குனிஞ்சு எதையோ ஒன்று எடுக்கிறாரு. எடுத்த உடனே தன்னுடைய வேட்டியை தூக்கி தன்னுடைய அன்றாருக்குள்ளே அதை வைக்கிறாரு. அவர் பாட்டு நிற்காம வேகமாக வந்து நடந்துட்டு போகிறாரு. இந்த காட்சியை பார்த்ததுமே கண்டிப்பாக வந்து அந்த செயினை வந்து இந்த நபர் தான் எடுத்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து அந்த கோகுலகிருஷ்ணன் என்ன பண்ணார்னா அந்த CCTV காட்சிகளை எடுத்துட்டு அருகில் இருக்கக்கூடிய சிதம்பரம் போலீஸ் ஸ்டேஷன், நகர போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. 10 பவுன் செயின் வந்து என்னுடைய லாட்ஜுக்கு பக்கத்தில் விழுந்துருச்சு, அதை வந்து நடந்து போன ஒரு நபர் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. போலீஸாரும் உடனடியாக வந்து ஆக்ஷன் எடுக்கிறாங்க. போலீஸார் ஆக்ஷன் எடுத்து அந்த நபர் யார் அப்படிங்கிறத உடனே கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த நபர் வந்து சிதம்பரம் அண்ணா நகர் பேரூராட்சி அம்சா நகரை சேர்ந்த லட்சுமணன் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. உடனே அவரை காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து விசாரணை செஞ்சிருக்காங்க. அப்போ அவர் இல்லையே, நான் அதெல்லாம் எதுவுமே எடுக்கலையே அப்படின்னு சொல்லி மழுப்பியிருக்காரு. அதுக்கப்புறமா தான் அவர்கிட்ட இந்த CCTV காட்சிகளை காட்டியிருக்காங்க. இங்கே பாருங்க, நீங்கள் எடுத்துகிட்டு போயிருக்கீங்க, அந்த CCTV காட்சியில் பதிவாக இருக்குது, ஒழுங்கு முறையை தான் எடுத்த நகையை கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார் தங்களுடைய பாணியில் கேட்கும்போது தான் அதுக்கப்புறம் ஓகே CCTV காட்சிலாம் இருக்குது, அதுக்கப்புறம் ஏமாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆமாம் சார் நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப என்ன பண்ணியிருக்காரு, லட்சுமணன் வந்து அந்த நகையை வந்து கொடுத்துருக்காரு. உடனே போலீஸாரும் அந்த நகையை மீட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்த கோகுலகிருஷ்ணனையும் காவல் நிலையத்துக்கு வர வைத்து அவர்கிட்ட உடனே வந்து அந்த நகையை வந்து ஒப்படைச்சிட்டாங்க. இந்த மாதிரி கோகுலகிருஷ்ணன் தன்னுடைய லாட்ஜுக்கு வந்து நகை காணாமல் போயிடுச்சு, 10 பவுன் நகை காணாமல் போயிடுச்சுன்னு புகார் அளித்த 48 மணி நேரத்திலேயே அந்த நபர் யார் அப்படிங்கிற அந்த நகையை எடுத்துகிட்டு போன நபர் யார் அப்படின்னு சொல்லி போலீசார் துரிதமாக செயல்பட்டு கண்டுபிடித்து அந்த நகையை 48 மணி நேரத்திலேயே மீட்டு கோகுலகிருஷ்ணன் கிட்ட கொடுத்திருக்காரு. போலீசாருடைய இந்த துரித செயலானது தற்போது பொதுமக்களிடையே பெரும் பாராட்டுகளையும் பெற்று வருது. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு வச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.